எடையில்லா இளவரசி. ஒரு நீண்ட நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு குழந்தைக்காக ஏங்கிய ஒரு அரசரும் அரசியும் வாழ்ந்தார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் இதுவரை கண்டிராத மிக அழகான சிறிய இளவரசியால் ஆசிர்வதிக்கப்பட்டனர். முழு ராஜ்யமும் மகிழ்ச்சியில் வெடித்தது. அரசர் முக்கியமானவர்களாக கருதப்பட்ட அனைவரையும், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர், பாதிரியார்கள் மற்றும் மந்திரவாதிகள் அனைவருக்கும் குழந்தையின் பெயரிடும் விழாவிற்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் அரசர் ஒரு பெயரை மறந்துவிட்டார். ஒரு சூனியக்காரி. அவள் அனைவரையும் விட மிக சக்தி வாய்ந்தவள் மற்றும் மிகவும் மோசமானவள். கொண்டாட்டங்களை கேள்விப்பட்ட சூனியக்காரி எப்படியும் விழாவிற்கு செல்ல முடிவு செய்தாள். அரசர் அவளை அங்கே பார்த்ததில் ஆச்சரியப்படவில்லை, ஏனென்றால் அவளுக்கு ஒரு அழைப்பை அனுப்ப மறந்துவிட்டார் என்று அவருக்கு தெரியாது.
வாருங்கள், வந்து என் மகளுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதம் தாருங்கள்.
நிச்சயமாக தருவேன் மாண்புமிகு அரசரே. ஆமாம், நம் சிறிய தேவதை காணவில்லையே.
அவள் அம்மா இப்போது கொண்டு வருவார்.
மன்னர் எந்த கெட்ட நோக்கமும் இல்லாமல் அவளை உண்மையாக மறந்துவிட்டார் என்பது தெளிவாக தெரிந்திருந்தாலும் சூனியக்காரி மேலும் கோபம் அடைந்து அவள் பழிவாங்குவதாக சபதம் செய்தாள். எனவே பெயரிடும் விழா தொடங்கும்போது வாசனை தண்ணீரை இளவரசி மீது தெளிக்கும் போது சூனியக்காரி ரகசியமாக தண்ணீரில் ஒரு மாயப் பொடியை போட்டாள். அது குழந்தையின் மீது தெளிக்கப்பட்டவுடன் குழந்தை தனது எடையை எல்லாம் இழந்துவிட்டது. அவள் ஈர்ப்பு விசையால் பாதிக்கப்படுவதை நிறுத்திவிட்டாள். திடீரென்று அவளை பிடித்த செவிலியர் இளவரசியின் எடை பூஜ்ஜியமாக மாறியதால் இளவரசி தன் கைகளில் இருப்பதை உணர முடியவில்லை. ஆ, இது என்ன? இப்பொழுது என்ன நடந்தது? அந்த பயத்தில் செவிலியர் குழந்தையை விட்டு ஓடிவிட்டாள். ஆனால் இளவரசி விழவில்லை. அவள் காற்றில் தொங்கிக் கொண்டிருந்தாள்.
ஆ? என் மகளுக்கு இப்பொழுது என்ன ஆனது? இப்போது இளவரசிக்கு ஏதோ ஒன்று ஆகிவிட்டது என்று தெரிகிறது.
அவர்கள் குழந்தையை மீட்டெடுத்தனர். ஆனால் ஒருவருக்கு எடை இல்லை என்றால் என்ன பிரச்சனை வரும் என்று தெரியாது. அது இளவரசி மற்றும் அவரது பெற்றோருக்கு பல சிக்கல்களை உருவாக்கியது. ஒரு நாள் இளவரசி படுக்கையில் கிடந்தபோது ராணி அறியாமல் ஜன்னலை திறந்து கிளம்பினாள். அறைக்குள் காற்று வீசியது. அது ஒரு இறகு அல்லது மணல் தானியத்தை சுமந்து செல்வது போல் பாவமான குழந்தையை அறைக்கு வெளியே ஜன்னல் வழியாக கொண்டு சென்றது. செவிலியர் உள்ளே வந்து இளவரசி இல்லை என்று பார்த்தாள். ஆமாம், குழந்தை எங்கே? ஒருவேளை அரசி அவளை அழைத்துச் சென்றிருக்கலாம்.
என் குழந்தை எங்கே? நான் என் அழகான மகளை பார்க்க விரும்புகிறேன். அரசியே, மன்னியுங்கள். ஆனால் இளவரசி உங்களுடன் இருப்பதாக நான் நினைத்தேன். என்ன முட்டாள்தனம்! ஆனால் அவள் எங்கே? பிறகு அரண்மனையில் தேடல் தொடங்கப்பட்டது. தோட்டக்காரர் தோட்டத்திலிருந்து இலைகளை அடுக்கிக் கொண்டிருந்தார். இலைகளின் குவியலின் கீழிருந்து சிரிப்பு சத்தம் வந்தது.
என்ன இது? கடவுளே, என்ன சோதனை இது? நமது இளவரசியாச்சே. எனது மகள் எங்கே? அரசே, தோட்டக்காரன் இலை சருகுகளுக்கு இடையே கண்டுபிடித்துள்ளான்.
அந்த நாளிலிருந்து அரசரும் அரசியும் மிகவும் பயந்து போய் இளவரசியை ஒவ்வொரு கணமும் கண்காணித்தார்கள். அவள் தூங்கிக் கொண்டு இருந்தால் அவளது போர்வை அவளது படுக்கையை சுற்றி இறுக்கமாக கட்டப்பட்டிருந்தன. அவள் விழித்திருந்தால் அவள் எப்போதும் ஒருவரின் கைகளில் இருப்பாள். ஒருமுறை மன்னர் அவளை காற்றில் பறக்கவிட்டு மற்ற அப்பாக்கள் போலவே அவளுடன் விளையாட முயன்றார். ஆனால் இளவரசி ஒருபோதும் கீழே வரவில்லை. ஒரு ஏணியை பயன்படுத்திதான் அவளை கீழே கொண்டு வர வேண்டியிருந்தது. இளவரசி வளர்ந்தபோது அவள் கொஞ்சம் வலுவாக தன் பாதத்தை கீழே வைத்த தருணத்தில் அவளால் நடக்க முடியவில்லை. அவள் காற்றில் எகிறி வீசப்பட்டாள். ஆகையால் அவள் நடைபயிற்சி செய்யும்போது சுமந்து செல்ல வேண்டியிருந்தது. ஏறக்குறைய இருபது ஊழியர்களின் ரயில் மாதிரியான பெண்கள் அவள் ஆடையை பிடித்துக் கொள்வார்கள். அதனால் அவள் பறக்க முடியாது. எடை இல்லை என்பதால் இளவரசியின் இதயம் கூட ஒருபோதும் கனமாக இருக்க முடியாது. அதனால் அவளால் ஒருபோதும் சோகத்தை வெளிப்படுத்த முடியாது. அவள் பேசாத போது சிரித்துக்கொண்டே இருப்பாள். நாம் சோகப்பட முடியாத போது மற்றவர்களின் சோகத்தை நாம் புரிந்து கொள்ள முடியாது. மற்றவர்களின் சோகத்தை நாம் புரிந்து கொள்ள முடியாத போது நாம் கனிவானவராக இருக்க முடியாது. அன்பு செய்வதன் அர்த்தம் என்ன என்பதை அறியவும் முடியாது. எனவே இளவரசி முரட்டுத்தனமாகவும் கொடூரமாகவும் இருந்தாள்.
செல்லமே, நாங்கள் உன்னை பற்றி மிகவும் கவலையாக இருந்தோம்.
நீங்கள் இதை சொல்லும்போது வேடிக்கையாக தோன்றுகிறீர்கள். <laughs> எங்களை பற்றி கவலைப்படவில்லையா? எங்களை நேசிக்கவில்லையா? கவலைப்படுவது, நேசிப்பது, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நான் நன்றாக பறக்கிறேன். <laughs> நீங்கள் இப்படி பார்க்கும்போது வேடிக்கையாக இருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் என்னை இங்கிருந்து போகவிட்டால் நான் கிளம்புகிறேன். ஆனால் இளவரசி சோகமாக இருந்தாள். அவளது எடை குறைவு ஒருபோதும் அதை உணரவிடவில்லை. அவளை யாராவது பாதுகாப்பது அவளுக்கு பிடிக்கவில்லை. நீங்கள் என்னை தனியாக விட்டுவிட முடியாதா?
எங்களை மன்னித்து விடுங்கள் இளவரசி. வேகமாக வீசும் காற்று உங்களை தூக்கிக் கொண்டு போய்விடும் என்று உங்களை எப்போதும் கண்காணித்துக் கொள்ளும்படி அரசர் எங்களுக்கு கடுமையாக உத்தரவிட்டிருக்கிறார்.
நான் ஒரு விலங்கு போல் இப்போது உணர்கிறேன். தயவு செய்து செல்லுங்கள்.
எங்களை மன்னித்து விடுங்கள் இளவரசி. ஒரு மென்மையான தென்றல் கூட உங்களை தூக்கிச் சென்று அதனால் உங்களுக்கு ஏதாவது காயம் ஏற்படும் என்று அரசனும் அரசியாரும் மிகவும் கவலையாக இருக்கிறார்கள்.
இளவரசி ஒரு கைதியைப் போல உணர்ந்தாள். அவள் தனியாக இருக்க ஆசைப்பட்டாள். அவள் உணர்ச்சி பூர்வமாக சுதந்திரமாக உணர்ந்த ஒரே ஒரு இடம் அரண்மனைக்கு அருகே இருந்த ஒரு பெரிய ஏரி. இளவரசி ஒவ்வொரு நாளும் அதில் நீந்துவாள். இங்குதான் காற்று அவளை கொண்டு செல்லும் அபாயம் இல்லை. நடக்கும்போது அவள் மிகவும் கடினமாக அடியெடுத்து வைத்தால் பறக்கும் அபாயமும் இல்லை. எனவே அவள் ஏரியின் நீரில் இருந்தபோது பாதுகாப்பாக உணர்ந்தாள். இளவரசி சுதந்திரமாக நினைத்த ஒரே ஒரு இடம் ஏரிதான். எனவே அவள் தினமும் இரவும் பகலும் அதில் நீந்துவாள். இதற்கிடையில் அரசரும் அரசியும் ராஜ்யத்தில் உள்ள ஒவ்வொரு மருத்துவர், மனோதத்துவ விஞ்ஞானி, மந்திரவாதி ஆகியோரிடம் ஆலோசனை நடத்தினர். ஆனால் அவர்களுடைய பரிதாபமான மகளுக்கு யாரும் தீர்வு காண முடியவில்லை. ஒரு நாள் அவர்களின் அறிஞரான ஹம்ட்ரெம் மற்றும் கோபி கேக் ஆகியோர் மன்னரிடம் வந்தனர்.
மேன்மை தாங்கிய அரசே, இளவரசிக்கு எடையும் புவியீர்ப்பு விசையும் கிடைப்பதற்கு நம்மிடம் ஒரு வழி உண்டு. சொல்லுங்கள், என்ன அது? அதாவது அனைவருக்கும் தெரியும், இளவரசி தண்ணீரில் இருந்தால் அவரது எடையற்ற தன்மைக்கு ஒரு தற்காலிகமான தீர்வுதான். ஆனால் எப்பொழுதும் அவர் தண்ணீரிலேயே இருக்க வேண்டும். அதுதான் நம் அனைவருக்கும் தெரியுமே. அதற்கு இளவரசியின் உடலுக்கு வெளியே பாயும் நீர் அவளை குணப்படுத்தி அவளது இதயத்தை தற்காலிகமாக மகிழ்விக்க முடிந்தால், அவளது இதயத்திற்குள் பாயும் நீர் அவளை நிரந்தரமாக மகிழ்விக்க முடியும். அரசே, எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அரச பெருமானே, இளவரசியை நாம் கண்டிப்பாக அழ வைக்க வேண்டும். அது ஒன்றுதான் அவளது எடையற்ற தன்மையை குணப்படுத்தும்.
எனவே இளவரசியை அழ வைப்பவருக்கு வெகுமதி கிடைக்கும் என்று மன்னர் தனது ராஜ்யம் முழுவதும் அறிவித்தார். பல ஆண்களும் பெண்களும் முயற்சித்தார்கள். ஆனால் இளவரசி ஒரு சொட்டு கண்ணீரை கூட சிந்த வைக்க யாராலும் முடியவில்லை. <laughs> இது வேடிக்கையாக இருக்கிறது. அனைவரும் இளவரசி மீண்டும் நலமாவார் என்ற நம்பிக்கையை வேகமாக இழந்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் ஒரு இளவரசர் ராஜ்யத்தை சுற்றியுள்ள காடுகளின் வழியாக சென்று கொண்டிருந்தார்.
அவர் சபிக்கப்பட்ட இளவரசி பற்றி கேள்விப்பட்டிருந்தார். ஆனால் அவர் அவளை சந்திக்க விரும்பவில்லை. ஆகவே அரண்மனையில் விருந்தினராக தங்குமிடம் தேடுவதற்கு பதிலாக இரவு வந்தபோது காட்டில் ஒரு குகையை கண்டுபிடித்து அங்கே இரவை கழிக்க முடிவு செய்தார். நெருப்பிற்காக சில உலர்ந்த விறகுகளை சேகரிக்க அவர் காட்டுக்கு வந்தபோது கீழே உள்ள ஏரியில் யாரோ ஒருவரை கண்டு அந்த நபர் நீரில் மூழ்குவதாக நினைத்தார். எனவே அவர் அவர்களை காப்பாற்ற தண்ணீரில் குதித்தார். அந்த நபரை பிடித்துக் கொண்டார். அவளை பிடித்து அவளது எடையற்ற தன்மையை உணர்ந்தவுடன் நிச்சயமாக அவர் ஒருபோதும் சந்திக்க விரும்பாத சபிக்கப்பட்ட இளவரசி என்று அறிந்து கொண்டார். ஆனால் இப்போது அவளை பார்த்தவுடன் அவர் அவளை காதலிக்கத் தொடங்கினார். என்னை ஏரியிலிருந்து தூக்க எவ்வளவு தைரியம்!
நீங்கள் மூழ்குகிறீர்கள் என்று நினைத்தேன்.
என்ன வேடிக்கைத்தனம்! இப்போது என்னை மீண்டும் உள்ளே போடுங்கள்.
புவியீர்ப்பு தன்மை இல்லாத இளவரசி நீங்கள் தானா? எப்போதாவது விழுந்தீர்களா?
என்னால் விழ முடியாது. என்னை காற்றினால் மட்டுமே சுமந்து எடுத்துச் செல்ல முடியும்.
பிறகு என்னுடன் நீங்கள் ஏன் விழ முயற்சிக்கவில்லை?
இவ்வாறாக இளவரசர் தனது கைகளில் இளவரசியுடன் தண்ணீரில் குதித்தார். இது உண்மையில் இளவரசிக்கு கிடைத்த மிக அற்புதமான அனுபவமாகும்.
எப்படி இருக்கிறது?
எனக்கு தெரிந்த மிக அற்புதமான விஷயம் இதுதான். எனவே இளவரசரும் இளவரசியும் ஒவ்வொரு இரவும் ஏரியில் சந்தித்து ஒன்றாக நீந்தினர். இளவரசியால் காதலிக்க முடியவில்லை. ஆனால் இளவரசர் அவளை மிகவும் நேசித்தார். அவள் சிரிப்பை கேட்கவும் அவர் அருகில் அவள் மகிழ்ச்சியுடன் நீந்துவதை காணவும் வாழ்ந்தார். அவரால் தனது வாழ்நாள் முழுவதும் இவ்வாறு வாழ முடியும். ஆனால் விதிக்கு வேறு திட்டங்கள் இருந்தன. சூனியக்காரி இளவரசிக்கு ஏரியின் மீதான அன்பை பற்றி கண்டுபிடித்தாள். அதனால் அவள் ஏரியை உலர வைக்க ஒரு மந்திரத்தை போட்டாள். மெதுவாக சிறிது சிறிதாக ஏரி உலர்ந்து இறக்கத் தொடங்கியது. அதனுடன் இளவரசியும் இறக்கத் தொடங்கினாள்.
இப்போது எங்கள் மகளுக்கு என்ன நேர்ந்து விட்டது? இளவரசியின் வாழ்க்கை ஏரியுடன் இணைந்திருக்கிறது போல் தோன்றுகிறது. ஏரியை நாம் புதுப்பிக்கவில்லை என்றால் நமது இளவரசியையும் நம்மால் காப்பாற்ற முடியாது.
ஒரு நாள் ஏரி கிட்டத்தட்ட உலர்ந்து போயிருந்தது. அது குளம் போல் இருந்தது. அப்போது இரண்டு இளைஞர்கள் ஒரு பாறைக்கு கீழே ஒரு தங்கத்தட்டை கண்டுபிடித்தனர். அதில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஏரி மனிதர்களின் நலனுக்காக வாழ வேண்டுமென்றால் அது ஒரு மனிதனின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த மனிதன் தன் வாழ்க்கையை விருப்பத்துடன் வழங்க தயாராக இருக்க வேண்டும். அவரது தலைக்கு மேலே தண்ணீர் உயரும் வரை அவர் ஏரியின் உலர்ந்த படுக்கையில் உட்கார்ந்திருக்க வேண்டும்.
இதை கேட்ட மன்னர் ராஜ்யத்தின் ஒவ்வொரு மூலையிலும் முடுக்கிலும் செய்தியை அனுப்பினார். ஆனால் தங்கள் உயிரை ஏரிக்கு கொடுக்க யாரும் முன்வரவில்லை. காட்டில் ஆழமாக மன்னரின் வேண்டுகோளை இளவரசர் எப்படியாவது கேள்விப்பட்டதும் உடனே அரண்மனைக்குச் சென்றார்.
மேன்மை தாங்கியவரே, எனது வாழ்க்கையையே அந்த ஏரிக்காக அர்ப்பணிக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. என்ன அது? நான் இறக்கும் போது இளவரசி என்னுடன் இருக்க வேண்டும். அதாவது என் தலைக்கு மேலே தண்ணீர் உயரும் வரை என்னை உயிருடன் வைத்திருக்க வேண்டும். அவள் என்னை பார்த்து கொள்ள வேண்டும். உணவும் பிஸ்கட்டும் கொடுக்க வேண்டும். அதனால் தண்ணீரில் நான் முழுகும் வரை நான் பட்டினியால் சாகாமல் இருப்பேன். உங்கள் நிபந்தனை பூர்த்தி செய்யப்படும். ஒருவேளை அவளுக்கு பிடித்த ஏரி மீண்டும் நிரம்பினால் எனது மகள் நன்றாக இருப்பதற்கு வாய்ப்புள்ளது.
எனவே இளவரசர் ஏரியின் படுக்கையில் அமர்ந்தார். இளவரசி ஒரு படகில் கொண்டு வரப்பட்டாள். அவள் இளவரசரை பார்த்தாள். ஆனால் அவள் இதயத்தில் அன்போ தயவோ இல்லை என்பதால் அவள் அவரை கண்டு கொள்ளவில்லை. இளவரசர் அமர்ந்ததும் தண்ணீர் மெதுவாக உயர ஆரம்பித்தது. விரைவில் அது அவரது முழங்கால் வரை இருந்தது. படகு சிறிது தடுமாறிய போது இளவரசி மகிழ்ச்சி அடைந்தாள். என் படகு மிதக்கிறது, தண்ணீர் உயர்கிறது, என் ஏரி இருக்கவில்லை. நாம் மீண்டும் இங்கே நீந்தலாம். இளவரசரே, நாம் எப்போதும் போலவே ஒன்றாக நீந்தலாம்.
எனக்கு வேறொன்றும் தேவையில்லை உங்களுடன் நீந்துவதைத் தவிர. ஆனால் என்னால் முடியாது. ஏனென்றால் ஏரி நிரம்பும் பொழுது நான் இறக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் உயிருடன் இருக்க முடியும்.
அவளது வாழ்க்கையில் முதல் முறையாக இளவரசியின் இதயத்தில் ஏதோ குத்துவது போல் இருந்தது. இளவரசர் இறப்பதை அவள் விரும்பவில்லை. தண்ணீர் மெதுவாக உயர்ந்து வருவதை அவள் பார்த்தபோது முதலில் இளவரசனின் இடுப்பு வரை, பின்னர் அவர் மார்பு, பின்னர் அவர் கன்னம், பின்னர் அவர் மூக்கு. அப்போது மூச்சு திணற ஆரம்பித்த போது அவளால் அதை தாங்க முடியவில்லை. அவள் தண்ணீரில் குதித்து இளவரசரை வலுக்கட்டாயமாக வெளியே இழுத்தாள். அவள் அவரை கரைக்கு அழைத்து வந்த நேரத்தில் அவர் சுவாசிப்பதை நிறுத்திவிட்டார். இளவரசி பீதி அடைந்தாள். அவள் அழுதாள். முன்பு யாரும் அழாத போல் அவள் சத்தமாக அழுந்தாள். மருத்துவர்கள் இளவரசியிடம் வந்து இளவரசரை பார்த்தனர். இளவரசி அவரை தனது அறைகளில் வைக்குமாறு கூறினாள். இளவரசியின் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் அரண்மனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். அன்று அரச இல்லத்தில் ஒரு நீண்ட பயங்கரமான இரவாக இருந்தது. மறுநாள் காலையில் இளவரசி விழித்தாள். இளவரசர் அசையாமல் கிடந்தார். அவள் அவரை பார்த்தாள். மேலும் சில கண்ணீரை சிந்தினாள். ஓ தைரியமான இளவரசரே, எழுந்திருங்கள். தயவு செய்து எழுந்திருங்கள். நீங்கள் தயவு செய்து இறக்க வேண்டாம்.
அதன் பிறகு கண்களை திறந்து இளவரசர் சிரித்தார். மகிழ்ச்சி அடைந்த இளவரசி படுக்கையிலிருந்து எழுந்து மகிழ்ச்சியுடன் தனது கால்களை ஊனி குதித்தாள். மகிழ்ச்சியாக பறக்க எதிர்பார்த்தாள். ஆனால் அவள் அதற்கு பதிலாக விழுந்தாள். ஆ! இளவரசி, நீங்கள் பறக்கவில்லை, நீங்கள் விழுந்தீர்கள். ஆம், நானும் அதை பார்த்தேன். புவியீர்ப்பு சக்தி உங்கள் மேல் வேலை செய்கிறது. அரண்மனையில் முன்பு எப்போதும் இல்லாத சந்தோஷம் இருந்தது. ஏரி விளிம்பு வரை நிரம்பியிருந்தது. இளவரசர் உயிருடன் இருந்தார். இளவரசி மேலே புவியீர்ப்பு சக்தி வேலை செய்தது. அவள் நடக்க கற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. எல்லாம் நன்றாக இருந்தது. அதன் பிறகு இளவரசனும் இளவரசியும் காதலித்தார்கள். அவர்களுக்கு திருமணமானது. நீச்சல், நடைபயிற்சி மற்றும் தங்கள் நிலத்தை ஒன்றாக ஆளத் தொடங்கினார்கள். அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார்கள்.